காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களால் மாணவர்கள் கல்வி பாழாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் இடைநிலை, பட்டதாரி, முதுகலை, தலைமை ஆசிரியர் என மொத்தம் 24,000த்திற்கும் அதிகமான ஆசிரியர் பணியிடங்கள் கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக காலியாக உள்ளன. இனியும் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பாவிட்டால் மாணவர்களின் கல்வித்தரம் கேள்விக்குறியாகும் என வேதனை தெரிவிக்கும் ஆசிரியர்கள்.
8500 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள், 8500 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள், 3500 முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள், 4000த்திற்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும், காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களில் தற்காலிக ஆசிரியர் நியமித்து ஒப்பேத்தி வருகிறது இந்த ஸ்டாலின் மாடல் அரசு என நியூஸ் ஜே செய்தி வெளியிட்டு குற்றம் சாட்டியிருக்காங்க. உண்மையாகவே இவ்வளவு வேகன்சி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் நிறைய டெம்பரரி டீச்சர்ஸ் இருக்காங்க. டெம்பரரி டீச்சர்ஸை நீக்கிட்டு பெர்மனன்ட் டீச்சர்ஸ் போடணும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. 13 வருஷமாக எந்த ஒரு டீச்சர்ஸும் நியமிக்கல. அப்படி இருக்கும்போது இப்போ 1000 2000 அப்படின்னு எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியானதாகவும் ஒரு முறையானதாகவும் இல்லை. எனவே இனி வரக்கூடிய தேர்வுகளில் அனைத்து ஆசிரியர் காலி பணியிடங்களையும் முழுமையாக நிரப்பணும் அப்படின்னு அரசுக்கு நம்ம மேலும் அழுத்தம் கொடுக்கணும். அப்படி பண்ணும்போது தான் இன்னும் ஆசிரியர் காலி பணியிடங்களை அதிகரித்து கொடுப்பாங்க. 13 வருஷமாக படிச்சுட்டு எந்த ஒரு வேலையும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆசிரியர்களின் வாழ்வாதாரம் மேம்பட அரசு முன்வர வேண்டும். மேலும் மாணவர்களின் கல்வித்தரம் மேலும் மேம்பட நிரந்தர ஆசிரியர்களை நியமிக்கணும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.